ஒட்டுமொத்த அரசியலையும் மாற்றும் விதமாக தமிழக ஆளுநரை சந்தித்த பிறகு புஸ்ஸி ஆனந்த் அவர்களது கைது நடவடிக்கை ஒட்டுமொத்த ஊடகங்களும் வெளியிடாமல் திமுகவின் செய்திகளை பதிவு செய்தது தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் போராட்டத்தை வெளியிடாமல் தடுப்பதாக விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். என்னதான் எங்களை ஊடகங்கள் புறக்கணித்தாலும் மக்கள் என்றைக்குமே எங்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள் என்றும் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தற்பொழுது இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு எதிராக அமையும் என்றும் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுவரைக்கும் விஜய் அவர்கள் எந்த ஒரு போராட்டத்திலும் கலந்து கொள்ளவில்லை என்று கூறிய அரசியல் தலைவர்கள் தற்பொழுது ஆளுநரை சந்தித்த பிறகும் இது பாஜகவின் கூட்டணிதான் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். நல்லது செய்தாலும் தவறு, செய்யாமல் இருந்தாலும் தவறா என்ற கேள்வியும் தற்பொழுது உருவாகியுள்ளது.